மதுரை அழகர் கோவில் தேரோட்டத்தில் பங்கேற்க பாரம்பரிய வழக்கப்படி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு கிராம மக்கள் மாட்டு வண்டியிலேயே பயணம் செய்கின்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அழகர் கோவில் கள்ளழகர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவிற்கு அடுத்தபடியாக ஆடி மாதம் பௌர்ணமி தினத்தன்று, அதாவது வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக காரைக்குடி அருகே உள்ள கோட்டையூர், வேளாங்குடி உள்ளிட்ட கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய முறைப்படி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டியில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்து வந்துள்ளனர்.
எல்லாருக்கும் சாப்பாடு போடுவோம். எங்கள் பாலைநாடு பதினாறு கிராமம்னு சொல்கிறது, பதினாறு கிராமத்துலேருந்து எல்லாரும் வந்துடுவாங்க. அதுபோக இங்கே வர்ற மக்கள் அனைவருக்கும் அன்னதானமாக வந்து இந்த கிடாயை வெட்டி சாப்பாடை போட்டுட்டு மறுநாள் காலையில் தேர் நடக்கும். தேர் கிளம்புனோடனே நாங்கள் தேரை பார்த்துட்டு தேர் வந்து நிலைக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி அங்கேருந்து எங்கள் ஊர் பக்கம் வந்துடுவோம். இந்த ஒரு ஆறு நாள் எந்த ஒரு மன சங்கடமும் இல்லாமல் எல்லாரோடையும் சந்தோஷமாக இருந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்னே சொல்லலாம். அப்படி தான் வச்சுருக்கோம். எல்லாருமே இருக்கிற எந்த இளைஞரை கேட்டிங்கனாலும் அது சொல்லுவானுங்க. சின்ன பிள்ளைய கேட்டிங்கன்னா எங்களுக்கு அழகர் வண்டியில தான் போகணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதை வந்து நாங்கள் பெருசாக நினச்சிட்டு இருக்கிறோம்.
அந்த பதினெட்டாம் படி கருப்பருக்கு மாட்டு வண்டியில் போய் கிடா வெட்டி சாமி கும்பிடணுங்கிறத அந்த காலத்துல இருந்து ஒரு ஐதீகமாக வச்சுருக்கேன். எங்கள் முன்னோர்கள் எல்லாரும் அப்படி தான் போயிருக்காங்க. அதே வந்து நாங்களும் எங்கள் அப்பா காலத்துலையும் இப்போ எங்களோட தலைமுறை, எங்களுக்கு அடுத்து வர தலைமுறையிலையும் அதே மாதிரி தான் நாங்கள் போகணும்னு நான் எல்லாரும் அந்த கட்டுப்பாடோட போய்கிட்டு இருக்கோம். இது போக நம்ம கோயிலுக்கு கருப்பணசாமியை கும்பிட்றதுக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு மாட்டு வண்டியில் போகணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு ஐதீகம். அது எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எவ்வளோ வெளிநாடுகளில் இருந்தாலும் இந்த மாதிரி மாட்டு வண்டி கட்டி போகணும் அப்படிங்கிறதான் எங்களோட ஐதீகம். அதை நாங்கள் எல்லாரும் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் எத்தனை ஆண்டுகள்னாலும் அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.